விழிக்கு துணை திருமென் மலர்பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இந்த பதிவுல ஒவ்வொரு ராசிக்கும் 2026 புத்தாண்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். பொதுவாக ஒரு வருஷம் தொடங்குறதுன்னா எல்லாருக்குமே இந்த வருஷத்துல பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். நம்ம வேலையில எப்படியெல்லாம் நமக்கு முன்னேற்றம் வேணும், இல்லை பொருளாதாரத்துல எப்படி நம்ம சிறந்து இருக்கணும், இல்லை வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இல்லை புதுசா பிஸ்னஸ் தொடங்கணும், இல்லை பிஸ்னஸ்ல இந்த மாதிரியான முன்னேற்றங்களை முன்னெடுக்கணும், இந்த வருஷமான இது நடந்துடணும், அதாவது குழந்தைங்க படிக்கிறாங்கன்னா இந்த மாதிரி படிப்புக்கு சீட்டு கிடைக்கணும், இது மாதிரி திருமணம் நடக்கணும், குழந்தைங்களுக்கு இந்த வருஷத்துல திருமணத்தை நடத்தி வச்சிடணும், இந்த மாதிரி இந்த வருஷமான ஒரு வீடு கட்டிடணும், இப்படி ஏதான ஒரு எதிர்பார்ப்புகளை ஒரு வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு ஏற்படுறது இயற்கை. பொதுவாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மாதிரி நினைவுகளை நம்மளுடைய முயற்சியும் கவனத்தையும் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் நம்ம தியானத்தின் மூலமா இருக்கலாம், இல்லை இறை வழிபாட்டின் மூலமா இருக்கலாம். திரும்ப திரும்ப அந்த விஷயங்களை நீ திங்க் பண்ணும் பொழுது அந்த எண்ணத்துடைய ஸ்ட்ராங், அந்த எண்ணத்தினுடைய பலம் இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு அப்படியே கொண்டு வந்து கொடுக்கும். எல்லாத்தையும் மீறி அந்த எண்ணத்தை நீங்க பலப்படுத்திக்கணும், நம்பிக்கையோட, முழுமையான நம்பிக்கையோட, முழு முயற்சியோட. அதனாலதான் நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு இருக்காங்க. நம்மளுடைய முயற்சி முயற்சி திருவினையாக்கும். இது மாதிரி இது நமக்கே ஏற்கனவே எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம அந்த மாதிரி இந்த விஷயத்துல முழுமையான நம்மளுடைய முழுமையான எண்ணங்களை, நம்பிக்கையை அந்த காரியத்தின் மேல வச்சு திரும்ப திரும்ப அந்த காரியம் நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க அதை கற்பனை பண்ணிக்கும் பொழுது எல்லா காரியத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு வேதங்களும் சொல்லியிருக்கு, பலவிதமான நமக்கு முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி திருக்குறள்லையும் சொல்லியிருக்கு. ஸோ அது மாதிரி பொதுவாக அந்த எண்ணங்களை நம்ம திரும்ப பலப்படுத்திக்கிறதுக்கு வழிபாடு அப்படிங்கிற அந்த இறை வழிபாடுங்கிற ஒன்று மிகப்பெரிய லெவல்ல நமக்கு உதவுறது. அதனால எல்லாரும் இறை வழிபாட்டுல கவனத்தை வச்சு இந்த வருஷம் உங்களுடைய எண்ணங்களை முழுமையா நீங்க செயல்படுத்தணும். அதுக்கு இறையருள் உங்க கூடவே இருக்கணும்னு சொல்லி நான் தினமும் வணங்கக்கூடிய அமிர்தநாயக அம்பிகா சமேத நாகநாத சுவாமியோடைய பாதங்களை நான் தொட்டு வேண்டிக்கிறேன். உங்க எல்லார் சார்பாகவும் நான் வேண்டிக்கிறேன். இந்த வருஷம் யார் யாருக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி நடக்கிறது அப்படின்னு இந்த பதிவுல பார்க்க போறோம். நமக்கு எந்த மாதிரியா எந்தெந்த கால் வருஷம், 4 கால் வருஷமா பிரிச்சுக்கிறோம், எந்த வருஷங்கள் நமக்கு எப்படி நடக்கும் அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்க போறோம். நம்ம அதுக்கு இந்த வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, இந்த கன்னிராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 6வது வீடா இருக்கு. இந்த கன்னிராசி அதிபதி வந்து புதன், ஞான வைராக்கிய காரகன் சொல்லக்கூடிய புதன். அதனால பொதுவாக இந்த ராசிக்காரங்க வந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்க, பேங்கிங், ஃபினான்சியல் அனலைசிஸ் இதெல்லாம் நல்லா பண்ணுவாங்க. இதுல நிறைய பேர் வந்து கொஞ்சம் வந்து என்ன சொல்றது, அவங்கள தவிர்த்து மற்ற எல்லாரையும் வந்து இவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும், மற்றவங்களுக்கு அந்த அளவு தெரியாது அப்படின்னு இருப்பாங்க. பட் அதை வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க, மனசுக்குள்ள நினைப்பாங்க, அவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நினைக்கிறோம்ல, அந்த மாதிரி வந்து அவங்க நினைச்சுக்குவாங்க, அவங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைப்பாங்க. அது மாதிரி மற்றவங்களை வேலை வாங்குறதெல்லாம் குறியா இருப்பாங்க, இவங்க வேலை பார்க்கறத காட்டிலும். அதை பொதுவாக நான் வந்து உங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, இவங்க வந்து குட் பிளானர், பேட் எக்ஸிக்யூட்டர் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் பொதுவாக அந்த கன்னிராசி அன்பர்களை. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வந்து அதே மாதிரி நல்ல தூக்கத்துல ஆர்வம் இருக்கும், காரியங்களை தள்ளி போடுவாங்க. அந்த மாதிரி தள்ளி போடாம பண்ணாங்கன்னாலே வாழ்க்கையில வந்து உங்களுக்கு சக்சஸ் கொண்டு வந்து கொடுக்கும். இந்த ராசியில இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ராசிக்கு 10வது வீட்டு அதிபதியா இருக்கக்கூடிய புதனும் தொழில்காரகன், புதன் தான். புதன் வந்து தொழில்காரகன்றதுனால பொதுவாக நிறைய பேர் பிசினஸ் பண்றதோ, பேங்கிங் இருக்கிறதோ, பினான்சியல் அனலிசிஸ் பண்றதோ, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறதோ அதிகமா இருக்கும் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த ராசியில வந்து உள்ள கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த 2026 வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். அதை எப்படி பார்க்க போறோம்னா, ஜான்வரி டு ஏப்ரல் அது ஒரு செக்மெண்ட் ஆகும், ஏப்ரல் டு ஆகஸ்ட், அப்புறம் ஆகஸ்ட் டு டிசம்பர் அப்படின்னு சொல்லி நான் ஒரு 3 பிரிவா பிரிச்சு அது எப்படி இருக்கும், அந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அப்போ வந்து அப்பதான் வந்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்க சரியா கட்டமைச்சிக்க முடியும் அப்படின்றதுக்காக உங்க இந்த வந்து 2026 அப்படின்னு கட்டமைச்சிக்கலாம்னு தான். அதை வச்சு பார்க்கும்பொழுது முதல் 4 மாசம், முதல் ஜான்வரி டு ஏப்ரல் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் இருக்கார், அவர் வக்ரமா இருக்கார். வக்ரம் நீங்கிறது பிப்ரவரி. அதனால வந்து பிப்ரவரிக்கு மேல உங்க காரியங்கள் எல்லாமே ஜெயிக்கும். பிப்ரவரி வரைக்கும் கொஞ்சம் காரியங்கள் டிலே ஆகலாம். ரெண்டாவது, உங்க ராசியை வந்து சனி பகவான் பார்க்கறதுனால அது வந்து நமக்கு கண்டகச்சனி அப்படின்னு பேரு. சனி பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாத்துலயும் டிலே ஏற்படும். உங்களுக்கு வந்து தொழில் கூட்டாளிகள் கூட, தொழில இருக்கிறவங்க கூட பிரச்சனைகள் ஏற்படும். குடும்பத்திலையும் வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்களுடைய நீங்க கல்யாணம் ஆனவரா இருந்தா உங்களுடைய மனைவிக்கு உடல்நிலை கோளாறுகள், இடுப்பு வலி, கை கால் வலி, இது மாதிரி எல்லாம் வரக்கூடிய எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வரலாம். ஒரு ரொம்ப ரேரா ஒரு சில பேருக்கு வந்து மார்பு சளி, அது மாதிரி ஹார்ட் ப்ராப்ளங்கள் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. இதெல்லாம் வந்து ஜென்ரல், இதெல்லாம் ஜென்ரலா இருக்கும். பட் முதல் 4 மாசத்துல பார்த்தோம்னா தொழில் ரீதியா உங்களுக்கு ஒரு சில பாசிட்டிவான காரியங்கள் நடக்கும். அதுவும் பிப்ரவரிக்கு மேல தொழில் ரீதியா எல்லாமே சக்சஸ் ஆயிடும். நீங்க கவலைப்பட வேணாம். பிப்ரவரி வரைக்கும் தள்ளி போயிட்டே இருக்கும். நம்ம ஒரு ஒரு ஸ்டெப்பையும் நம்ம தள்ளி தள்ளி ரொம்ப முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முன்னேற்ற வேண்டியதா இருக்கும். அதனால பிப்ரவரிக்கு அந்த மாதிரி இருக்கும். பிப்ரவரிக்கு அப்புறம் கொஞ்சம் ஸ்மூத்தா போற மாதிரி நம்ம பார்க்க முடியும். ஏன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்துல உச்சமா குரு பகவான் உட்கார்ந்துற, பொருளாதார ரீதியாகவும் சரி மற்ற எல்லா வகையிலையும் உங்களுக்கு நல்லபடியா இருக்கிறதுனால பிப்ரவரிக்கு மேல நல்லா இருக்கும்.
அதுக்கப்புறம் அடுத்த 4 மாசம் ஏப்ரல்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும், இந்த ஏப்ரல்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய 4 மாசத்துல ஜூன் மாசம் மட்டும், ஜூன் மாசம் 2ஆம் தேதி வந்து குரு பகவான் கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். லாபஸ்தானத்து, தொழில் ஸ்தானத்துல லாபஸ்தானத்துக்கு வரார். பல பேருக்கு வந்து ஏன்னா இதுக்கு முன்னால ஃபர்ஸ்ட் 4 மாசத்துல பல பேருக்கு இடமாற்றம், உத்தியோக மாற்றம், உத்தியோகத்துல சில டெவலப்மெண்ட் பண்றது, இல்லாட்டினா இந்த தொழிலை விட்டுட்டு வேற தொழில் ஆரம்பிக்கிறது, இல்ல புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, இல்ல புதுசா வேலைக்கு அப்ளை பண்ணி வேலையில ஜாயின் பண்றது, இல்லாட்டினா ஒரு கம்பெனில இன்னொரு கம்பெனிக்கு வந்து வேலைக்கு அப்ளை பண்ணி ஜாயின் பண்றது, இது மாதிரி பல விதமான முயற்சிகள்ல இருக்கக்கூடிய அனைவருக்குமே வந்து 10ல் குரு பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. பட் ஆனா 10ல குரு வந்து பதவியை மாற்றம், பறி போகிறதுக்கு வாய்ப்புல மாற்றம். இதே நேரத்துல 6ஆம் இடத்துல வந்து ராகுவும் 12ஆம் இடத்துல கேதுவும் இருக்கிறதுனால இனம் புரியாத தடைகள், டிலே பண்றது, இது மாதிரி எல்லாம் நடந்திருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கண்டகச்சனின்னு சொல்லி சனியினுடைய பார்வை இருக்கிறதுனால நீங்களே வந்து ஒரு சில சமயங்கள காரியங்களை தள்ளி போட்டிருப்பீங்க. இல்லாட்டினா நீங்க மத்தவங்களை பாக்குறதுக்கு நீங்க யோசிச்சுக்கிட்டு போனா ஃபெயிலியர் ஆயிருமோ, என்ன சொல்லுவாரோ அப்படின்ற இந்த மாதிரியான பயங்கள்னால தள்ளி போட்டதே உங்களுக்கு வந்து நெகட்டிவா இருந்திருக்கும். பட் இது எல்லாமே முடிஞ்சு அதுக்கப்புறம் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் பெயர்ச்சி அப்படின்றது 6ஆம் மாசம் 2ஆம் தேதி நடக்குது. இந்த 2வது 4வது மாசத்துலதான் ஜூன் மாசத்துல இருந்து உங்களுக்கு சூப்பரா இருக்கும். உங்க குரு பெயர்ச்சினால லாபஸ்தானத்துல குரு பகவான் உச்சமா இருக்கிறதுனால எல்லா காரியங்களும் உங்களுக்கு சக்சஸ் கிடைச்சிரும். எல்லாமே அதுக்கப்புறம் ஸ்பீடப் ஆயிடும். உங்களுடைய தொழில் எல்லாமே நீங்க கேட்ட வேலை கிடைச்சிரும், இல்லை புது பிசினஸ் ஆரம்பிச்சிடலாம், எல்லாமே நல்லா ஸ்பீடப் ஆகும். பொருளாதார ரீதியாக நல்ல வளங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும் இந்த காலகட்டங்கள்ல. இது எப்போ வரைக்கும் அப்படின்னா அதுக்கு அடுத்த இந்த 2வது 4 மாசம் முடிஞ்சுதா அதுக்கு அடுத்த 4 மாசம், அதாவது ஆகஸ்ட்ல இருந்து டிசம்பர் வரும். அதுல வந்து 10ஆம் மாசம் வரைக்கும் வந்து குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்திலேயே உச்சமா இருக்கார். அதுக்கப்புறம் அதிசாரமா 10ஆம் மாசம் 31/10 10ஆம் மாசம் எண்டுல தான். அதனால வந்து 11 12ன்னு அந்த 2 மாசம், அந்த 11 12ஆம் மாசம் வந்து குரு பகவான் என்ன பண்றாரு, உங்களுக்கு 12ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. இதே 12வது டிசம்பர்ல வந்து அது 12ல குருவும் கேதுவும் இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே காலகட்டத்துல 5/12 டிசம்பர் 5ஆம் தேதி வந்து கேது வந்து மாறிடுறார். ஸோ 11ஆம் மாசம் 11th மந்த்ல உங்களுக்கும் உங்க குடும்பத்துல சேர்ந்தவங்க யாருக்கும் உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் இது மாதிரிலாம் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுக்கு 4வது வீட்டுக்கு கன்னி ராசிக்கு 4வது வீட்டுக்கு அதிபதி, 4வது வீட்டு 7வது வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் அப்படின்றதுனால வீடு மனை அது மாதிரி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த வாங்குற இதுல வந்து கொஞ்சம் தள்ளி போயிட்டு இருந்தாலும் சக்சஸ் ஆயிடும். அந்த நவம்பர் டிசம்பர்ல சக்சஸ் ஆயிடும். வீடு மனை இடம் வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கு தடையா இருந்தது அனைத்துமே நீங்க உங்களுக்கு எல்லா வகையிலையும் நல்லதா இருக்கும். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல உங்களுக்கு சனி பகவான் 7வது வீட்டுல இருக்கிறதுனால கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் அனைவருக்குமே திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கும். பட் அது வந்து எப்போன்னா ரெண்டாவது, அதாவது 6ஆம் மாசத்துல இருந்து 10ஆம் மாசத்துக்குள்ள, இந்த வருஷம் 6ஆம் மாசத்துல இருந்து 10ஆம் மாசத்துக்குள்ள நிச்சயமா வந்து அவங்களுக்கான குரு பார்வை இருக்கிறதுனால உச்ச குருவா பார்க்கறதுனால டெஃபினட்டா அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடும். கல்யாணத்துல தடைகள் நீங்கி கன்னிராசி அன்பர்களுக்கு 6ஆம் மாசத்துல 10ஆம் மாசத்துக்குள்ள மேரேஜுக்கான நல்ல பிரைட்டான ஒரு காலமா இருக்கு. உங்க ஜாதகத்திலையும் அதுக்கான தசாபுத்திகள் நடந்ததுன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு திருமண வாழ்க்கையில உங்களுக்கு வரக்கூடிய காலமா 6ஆம் மாசத்துல இருந்து 10ஆம் மாசம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிங்கன்னா அதுல வந்து திருமண வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு அந்த காலகட்டத்தில் திருமணம் நடந்துரும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி குரு பகவான் வந்து உச்சமா இருந்து 5வது வீட்டையும் பார்க்கணும். பல பேர்ல இந்த கன்னிராசி பல பேர்ல குழந்தைங்க சம்பந்தமான விஷயங்கள்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அதுவும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் குழந்தைங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய குழந்தைங்களுக்கு வந்து வேலையோ, அவங்க வாழ்க்கையில உயர்வோ, இல்லை உங்க குழந்தைங்களுக்கு கல்யாணமோ, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கன்னிராசி அன்பர்களுக்கு அந்த 6ஆம் மாசத்துல இருந்து 10ஆம் மாசம் இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா நடந்துரும். ஸோ ஒரு எல்லா வகையிலையும் இந்த 2026 உங்களுக்கு வந்து நடுவுல இருக்கக்கூடிய 6ல இருந்து 10ன்னு சொல்லக்கூடிய ஒரு 4 மாசம் மிக மிக சிறப்பா இருக்கு. அதுக்கு முன்னால இருக்கக்கூடிய ஏப்ரல், ஜான்வரில இருந்து ஏப்ரல் நல்லா தான் இருக்கு. அதனால பொதுவாக வந்து இந்த வருஷத்துல 2026 முன்பாதி மிக நல்லா இருக்கும், பின்பாதியில ஒரு சில சிரமங்கள் கொடுக்கும். அதுவும் கடைசி 2 மாசம் உங்களுக்கு வந்து நவம்பர் டிசம்பர்ல உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள், இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இல்லாட்டினா யாரானும் வந்து யார்ட்டையானும் காசு ஏமாந்துடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அந்த காலகட்டத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. எல்லாத்தையும் ஜாக்கிரதையா இருங்க. பொதுவாக உங்க ராசிக்கு அதிபதி புதனுக்கு அதிபதி விஷ்ணு பெருமாள் அப்படிங்கிறதுனால பெருமாளை வணங்குறது, லட்சுமி நரசிம்மரை வணங்குறது, அதுவும் வந்து பிரதோஷ காலங்கள்ல போய் சிவபெருமானை வணங்குறது. ஏன்னா எல்லா தோஷங்களையும் நீக்கும். ஜாதகத்துல தோஷங்கள் இருந்தா கூட அதை கூட நீக்கக்கூடியவரா இருப்பாரு சிவபெருமான். அதனால வந்து சிவபெருமானை வந்து பிரதோஷ காலங்கள்ல போய் வழிபடுறது, இல்லாட்டினா வந்து புதன்கிழமை, ஒவ்வொரு புதன்கிழமையும் வாசனை மலர்களால போய் நீங்க லட்சுமி நரசிம்மரை வழிபடலாம். இல்லாட்டினா ராம நாமம் ஜபிக்கலாம். ஓம் ராம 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 ஜபிக்கலாம். ஏன்னா ஸ்ரீராம ராம ராமேதி ராமே ராமே மனோரமே சகஸ்ரநாம சத்துல்யம் ஸ்ரீராம நாம பராணனே அப்படின்னு சொல்லி சிவபெருமானே சொன்னதா விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல வரும். ஸோ அதனால வந்து நீங்க ராம நாமம் ஜபிக்கிறது உங்களுக்கு மிக நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த 2026 மிக நல்ல ஆண்டாக இருந்து உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.